ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் முளைக்கீரை பலகீரையும் பச்சை வெங்காயம் தட்டி வச்ச பச்சை வெங்காயமும் போட்டு எப்படி கீரை கடையலான்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்க. எல்லாம் பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு வாணலியில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு ஒரு 3 பச்சை மிளகா வந்து பெருசாக போட்டிருக்கிறேங்க. இது நல்லா வெந்து வரட்டுங்க ஓரளவுக்கு நம்மளுக்கு. இது கூடயே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சீரகம் சேர்த்துக்கலாங்க வெந்துட்டுருக்கிறப்ப. அதே அளவுக்கு மல்லி வந்து சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகா நம்ம ஒரு நிமிஷத்தில் வெந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற இந்த முளைக்கீரை வந்து சேர்த்துக்கலாங்க. இதில் நான் எல்லா கீரையும் சேர்த்துருக்குறேங்க. சிறுக்கீரை சேர்த்துருக்குறேங்க, காணாவாழை, தொய்யக்கீரை, அப்புறம் வந்து குப்பைக்கீரைங்க, இப்படி கோவக்கீரை, எல்லா கீரை கிடைச்ச கீரை அத்தனை முளைக்கீரையும், பருப்பு கீரைன்னு சொல்கிற இந்த பருப்பு புளிச்சிங்க, சாரணக்கீரை, இருக்கிற எல்லா கீரையுமே நான் கிடைச்ச எல்லா கீரையும் சேர்த்துருக்குறேங்க. இதை நம்ம சேர்த்துக்கலாங்க. இதில் பாருங்கள், இதை தாங்க மயிலினி கீரைன்னு சொல்லுவாங்க, பண்ணைக்கீரைன்னு சொல்லுவாங்க. அது சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை கொஞ்சமாக கேப் விட்டு நல்லா ஒரு நிமிஷம் வந்து வேக வச்சுக்கலாங்க. கீரை ரொம்ப வெந்துச்சுன்னா நல்லா இருக்காதுங்க. இப்போ நம்ம ஒரு நிமிஷம் கரைச்சி அந்த கீரையை அப்படியே திருப்பி விடலாங்க. அந்த பச்சை கலர் மாறாமல் கீரை கடைஞ்சா தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். அந்த கீரை மணம் அப்படியே இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி ஒரு தடவை கலந்து விட்டு மேலே இருக்கிற கீரை அடியில் போகிற மாதிரி கலந்து விட்டுட்டு திருப்பி ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வச்சுக்கலாங்க. நம்ம கேப் விட்டு தான் மூடி வைக்கணுங்க. பாருங்கள், ஒரு நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கீரை எடுத்து இப்படி நசுங்குனிங்கன்னா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வெந்திருக்குங்க. ஆனால் பச்சை கலர் மாறாமல் அப்படியே இருக்குங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கீரையை வந்து விலக்கி விட்டுட்டு நம்ம அந்த தட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை வந்து இந்த சூட்டில் மட்டும் வேக வைக்கக்கூடாதுங்க. இந்த சூட்டில் போட்டு இந்த கீரையை போட்டு இப்படி மூடி வச்சிடணுங்க. எங்கள் பாட்டி வந்து இப்படி தாங்க எனக்கு கீரை கடையிறக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க இப்படி தாங்க செய்வாங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம இந்த மூடி வச்சு மூடி வச்சிடலாங்க ஒரு நிமிஷத்துக்கு.
எங்க?
பாருங்கள், இந்த பூண்டு பல்லு ரெண்டையும் இதுக்குள்ளேயே நம்ம போட்டுடலாங்க. போட்டு மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், ஒரு நிமிஷம் இருந்து நம்ம இந்த கீரையும் பச்சை மிளகாய் மட்டும் எடுத்து ஆற வச்சுக்கலாங்க சூட்டை. இது தனியாக 1-2 வெங்காயத்தோட இந்த கீரையும் பச்சை மிளகாய் மட்டும் சூடு ஆற வச்சுக்கலாங்க. இந்த கீரைக்கு நான் வச்ச தண்ணிக்கும் கரெக்டாக இருந்திருக்குங்க. ஒரு டம்ளர் தண்ணி வந்து அந்த கீரைக்கு நான் சேர்த்துனேங்க. இவ்வளோதான் தண்ணி இருக்குதுங்க. இந்த தண்ணி மட்டும் இருந்து கடைஞ்சாலே போதுங்க, கீரை நல்லா இருக்குங்க முளைக்கீரைங்கிறனால.
பாருங்கள், அந்த பச்சை மிளகாயும் கீரை மட்டும் தனியாக நம்ம எடுத்தாச்சுங்க. இப்போ இது இப்படியே இருக்கட்டுங்க. அந்த பூண்டையும் எடுத்துக்கலாங்க நம்ம. பாருங்கள், 1 2 வெங்காயம், அந்த பச்சை மிளகா, கீரை மட்டும் தனியாக எடுத்துருக்குறேங்க. இது சூடு ஆறட்டுங்க. இந்த வெங்காயம் பாருங்கள், நம்மளுக்கு அதில் இருக்கிற சூட்லேயே, அந்த கீரையோட சூட்டில் தண்ணி சூட்லேயே வந்து நமக்கு பாத்திர சூட்லேயே வந்து வெந்து கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் இந்த ஒரு மணம் வந்து தனியாக வருங்க. இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி போட்டால் சூப்பராக இருக்குங்க கீரைக்கு.
பாருங்கள், கீரை சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ நான் ஒரு மிக்சி ஜாரில் வந்து இந்த கீரையை சேர்த்துக்கிறேங்க. நான் கீரை, இந்த பூண்டு எல்லாத்தையுமே, இந்த ஆற வச்சுக்கிற எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் கல் உப்பு வந்து இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம மணத்துக்காக வேண்டி ஒரு ஸ்பூன் மட்டும், ஒரு சின்ன ஸ்பூனுங்கிறனால ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க நான். பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கோங்க. நீங்கள் சேர்த்திக்கலாங்க. திருப்பி நம்ம சாப்பிட்றப்ப நெய்யோ தேங்காய் எண்ணெயோ எது வேணாலும் கலந்துக்கலாங்க. நான் இப்போ வந்து இதை அரைச்சி எட்டு வந்துடுங்க. ரொம்ப மைய அரைக்காமல் ஓரளவுக்கு குறகுறப்பாக அரைச்சி எட்டு வந்துக்கிறேங்க. உங்களுக்கு மத்தில் கடை தெரியும்னா மஞ்சட்டி இருந்துச்சுன்னா கடைஞ்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி குறகுறப்பாக ஒரு 2 சுற்று மட்டும் விட்டு ரொம்ப நைஸாக அரைவிடாமல் நம்ம சட்டியில் எப்படி கடைஞ்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி அரைச்சி எட்டு வந்துட்டேங்க. இப்போது நம்ம இந்த வச்சுக்கிற வெங்காயத்தையும் வந்து இது கூடயே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இதே மாதிரி ஒரே ஒரு சுத்துங்க லைட்டாக அந்த வெங்காயம் வந்து அங்கங்கே அப்படியே நம்மளுக்கு தட்டுப்படுற மாதிரியே இருக்கணுங்க. கடைஞ்சோம்னா 1 2 கடவட்டு அப்படியே இருக்குங்க. அதே மாதிரி மிக்சி ஜாரில் வந்து நம்ம அடிக்கிறப்ப ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்தோம்னா கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், சூப்பரான சுவையான பச்சை வெங்காயம் தட்டி போட்ட கீரை கடையில் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், அந்த வெங்காயம் வந்து அங்கங்கே சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக இப்படி இருக்குங்க. அது நம்ம போட்டு சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றப்ப அது வாயில் அகப்பட்டு சாப்பிட்றப்ப வந்து நல்லா டேஸ்ட்டாக சுவையாக இருக்குங்க. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.